அண்ணா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு குட்டி ப்ரோமோ வந்திருக்குது, பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பரணி, பாக்கியம், வைகுண்டம் இவங்க எல்லாம் சொன்னதுனால தான் சண்முகம் சவுந்தரபாண்டி கிட்ட போய் எங்க வீராவை உங்க பையன் சிவபாலனுக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்றாங்க. சண்முகம் போய் கேட்டதும் சவுந்தரபாண்டி ரொம்பவே அசிங்கமா அவமரியாதையா பேசிடுறாங்க. இதை கேட்ட வீரா, அண்ணே எனக்காக நீ யார்கிட்டயும் தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது, எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம், மாமா பத்தி தெரிஞ்சிருந்து நீ இங்க வந்தது பெரிய தப்பு, தலை குனிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம், வா நான் போலாம் அப்படின்னு வீர சண்முகத்தை கௌரவத்தை காப்பாற்றி கூட்டிட்டு போயிடுறாங்க.
நீ
வைஜெயந்தி இந்த விஷயம் தெரிஞ்சதும் உடனே சண்முகத்தை பார்த்து கோவப்பட்டு பேசுறாங்க. என்ன சண்முகம், என்கிட்ட என் பையனுக்கு வீராவுக்கும் கல்யாணம் பண்றேன்னு வாக்கு கொடுத்துட்டு நீங்க சவுந்தரபாண்டி வீடு போய் சிவபாலனுக்கும் வீராவுக்கும் கல்யாண பேச்சு பேசியிருக்கீங்க, இது சரியான்னு கேட்குறாங்க. இல்லை மேடம், இவங்கெல்லாம் சொன்னதுனால தான் நான் கேட்கும்படி ஆயிப்போச்சு, ஆனால் எனக்கு அதில் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லைங்கிறாங்க சண்முகம். மன்னிச்சிடுங்கன்னு மன்னிப்பு கேட்டு சண்முகம் இறங்கி வந்துடுறாங்க. அவங்க இறங்கி வர வீக்னஸை தெரிஞ்சுக்கிட்டு வைஜெயந்தி சொல்றாங்க, இதை பாருங்க சண்முகம், தேதியை குறித்து பத்திரிக்கை அடிச்சா தான் நான் நிம்மதியாக இருப்பேன், இந்த வீட்டை விட்டு நான் வெளியே போகணும்னா கல்யாண தேதியை குறிச்சிட்டு தான் நான் போகணும், நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு கேட்குறாங்க வைஜெயந்தி.
கல்யாண
சரி மேடம், நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் கல்யாண தேதியை குறிச்சிடலாம், இன்னும் 10 நாள்ல கல்யாணத்தை வச்சுக்கலாங்கிறாங்க சண்முகம். என் பையனோட வாழ்க்கையும் விருப்பம் தான் எனக்கு முக்கியம், வீராவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு என் பையன் ஆசைப்பட்டுட்டான், அதனால தான் நான் இவ்வளவு தூரம் உங்கள் வீடு தேடி வந்து பொண்ணு கேட்குறேன், கல்யாண தேதியை குறித்து பத்திரிக்கை அடிச்சா தான் எனக்கு நிம்மதிங்கிறாங்க வைஜெயந்தி. சரி மேடம், அதுக்கான ஏற்பாடு செஞ்சிடலாம், ஆனால் ஒரே மேடையில் 2 கல்யாணத்தையும் வச்சுக்கலாங்கிறாங்க. நீ என்ன சொன்னாலும் சரி சண்முகங்கிற மாதிரி வைஜெயந்தி பேசிட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறமா சவுந்தரபாண்டிக்கு ஃபோன் பண்ணி நடந்ததை எல்லாம் சொல்றாங்க. சவுந்தரபாண்டி, என்ன மேடம் அந்த ரத்னாவுக்கு நடக்கிறது நடந்துட்டே இருக்கட்டும், ஆனா நீங்க வேலையை பாருங்க, உங்களுக்கு நான் சப்போர்ட்டா இருக்கிறேன்னு சொல்றாங்க.
கல்யாண
வீட்டுல பாக்கியம் புலம்பிக்கிட்டே இருக்காங்க. சூடாமணி அன்னைக்கு நான் வாக்கு கொடுத்துட்டேன், அப்படி இருந்து எப்படி இந்த மனுஷனும் சேர்ந்து அந்த போலீஸ்காரி அம்மா கூட ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறாரு, இந்த சண்முகமும் நம்ம பேச்சை கேட்கிற மாதிரி தெரியல, வீராவுக்கும் சிவபாலனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா தான் எனக்கு திருப்தி அப்படின்னு பாக்கியம் சொல்லவும் எஸ்கே சொல்றாங்க, இதை பாரு அத்தை, நிச்சயமா என் அம்மாவே சொல்லுச்சுன்னு சொல்றீங்கல்ல, கண்டிப்பா என் அம்மா வீராவுக்கும் சிவபாலனுக்கும் தான் கல்யாணத்தை நடத்தி வைக்க, நீ வேணாலும் பாருங்கிறாங்க எஸ்கே. ஆமாடி, உன் அண்ணன் இருக்கானே கோட்டிக்காரன், நான் சொல்றது ஏதாவது கொஞ்சமாச்சு காதுல வாங்கிக்கிறானா, இந்த மனுஷனை நினைச்சிட்டு அவன் வீராவை பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு இப்படி சபதம் போட்டுட்டு இருக்கான். ஆனா மதினி சொல்லியிருக்காடி, கண்டிப்பா வீராவுக்கும் சிவபாலனுக்கும் தான் கல்யாணத்தை நடத்தி வைப்பேன்னு என்கிட்ட சொல்லியிருக்கா, நானும் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், எப்படியாவது அந்த சத்தியத்தை காப்பாற்றணும், நம்மளும் கொஞ்சம் போராடணுங்கிறாங்க பாக்கியம். சரியத்தை, நானும் உன் கூட இருக்கேன், எப்படியும் நம்ம வீராவை இந்த வீட்டுக்கே மருமகளா கொண்டு வந்துடலாங்கிறாங்க எஸ்கே. என்னதான் இருந்தாலும் அண்ணன் பாவம் எத்தனையோ மனசுல வச்சுக்கிட்டு அப்பவும் மாமா கிட்ட இறங்கி வந்து எப்படி பேசிச்சு, ஆனா மாமா எப்படியெல்லாம் பேசி அண்ணனை அவமானப்படுத்தி அனுப்பிச்சிட்டாரு. இதுல இந்த சிவபாலன் வேற பத்தாததுக்கு இந்த வீராவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு வேற சொல்லிட்டு இருக்கான். வீரா என்னடான்னு பார்த்தா அண்ணன் சொல்றதுதான் நான் கேட்பேன், நான் சிவபாலனை கல்யாணம் பண்ணிக்கல, அண்ணன் எடுக்கிற முடிவு தான் என்னோட முடிவுன்னு வேற சொல்லிட்டா, இதுல எப்படி அத்தை நம்ம நினைச்சது நடக்குங்கிறாங்க எஸ்கே. ஏய் மதினி சாமிடி, நிச்சயமா நடத்தி காட்டுவா பாரு, அவ எப்பவும் நம்ம பக்கம்தான் இருக்கா, சொன்ன வாக்கு என்னைக்கும் பொய்யாகாது, நீ நம்பிக்கை தளர விடாதீங்கிறாங்க பாக்கியம்.
மதனி சண்முகம்
பாக்கியம் எஸ்கே இவங்க எல்லார்ட்டையும் பத்திரிக்கை அடிக்கிறதுக்காக கூப்பிட்டுருக்காங்க.
பத்திரிகை
பத்திரிக்கை அடிக்க நாளும் கிழமையும் குறிச்சதும் சூடாமணி போட்டோவுக்கு முன்னாடி வச்சு எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. பாக்கியம் விருப்பமே இல்லாம வந்திருந்தாலும் சரி, அதே முகூர்த்தத்துல என் பையனுக்கு தானே கல்யாணம் நடக்க போகுது, என்னோட வீட்டு விசேஷம் அப்படின்னு முன்னாடி வந்து நிக்கிறாங்க பாக்கியம்.
இது
பாக்கியம் சூடாமணி போட்டோவை பார்த்துக்கிட்டே, இங்க பாரு மதினி, இந்த கௌதம் பையனுக்கு என் மருமக வீராவை நான் கல்யாணம் பண்ணி கொடுக்க சம்மதிக்கவே மாட்டேன். இந்த குடும்பம் வேணா அந்த பையனுக்கு தானே நிச்சயம் பேசியிருக்கலாம், இப்போ பத்திரிக்கையும் அடிக்கலாம். ஆனா வீரா கழுத்துல தாலி கட்ட போறது என்னமோ சிவபாலன் தான், இது மட்டும் நிச்சயம் உறுதி. ஆனா நீ எனக்கு சப்போர்ட்டா நிக்கணும், அப்பதான் என்னாலையும் ஜெயிக்க முடியும்னு பாக்கியம் பார்த்துட்டே இருக்கும்போது சூடாமணி பாக்கியத்தோட கண்ணுக்கு மட்டும் தெரியுறாங்க. பாக்கியம் நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் இருக்கேன், உன் வீட்டு மருமக தான் வீரா, சிவபாலன் தான் வீரா கழுத்துல தாலி கட்ட போறான்னு சூடாமணி அவங்க வாயால சொல்றாங்க. இதை கேட்ட பாக்கியம், ஏ பரணி அங்க பாருடி, மதினி வந்து நிக்கிறா பாரு பாருங்கிறாங்க. பரணி சண்முகம் ரெண்டு பேரும் பார்த்துட்டு, அம்மா உனக்கு என்னாச்சு, இதெல்லாம் ஒரு பிரம்மமா, அத்தையவே நினைச்சிட்டு இருந்திருப்ப, அத்தை உன் கண்ணு முன்னாடி நிக்கிற மாதிரி உனக்கு தோணும், நம்ம போட்டோவுக்கு முன்னாடி பத்திரிக்கை வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறோமா, நீ அதை இதையும் பேசி குழப்பி விடாத, பேசாம அமைதியா நின்று சாமியை கும்பிட்டு போ.
நீ இன்னும்
கொஞ்ச நேரத்துல வைஜெயந்தி மேடம் வீட்டுல இருந்து எல்லாரும் வந்துடுவாங்க, இதுல மாத்தி பத்திரிக்கை அடிக்க போறோம், இப்ப போய் நீ அது இதுன்னு பேசிட்டு இருக்காதம்மா, கொஞ்சம் அமைதியா நில்லுங்கிறாங்க பரணி.
பார்க்க
ஏ பரணி நான் சொன்னா நம்ப மாட்டியா, அங்க பாருடி அண்ணி நிக்கிறா பாரு பாருங்கிறாங்க பாக்கியம். உனக்கு என்னமோ ஆயிப்போச்சு, நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா அப்படின்னு சொல்லவும் பாக்கியம் நினைக்கிறாங்க, நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோடி, ஆனா சிவபாலன் தான் வீரா கழுத்துல தாலி கட்ட போறா, எப்படியோ நான் மதனிக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை நான் காப்பாற்ற முயற்சி பண்ணுவேன், மதனியும் என் கூட சப்போர்ட்டா நின்று எப்படியாவது இந்த வீராவை என் வீட்டு மருமகளா கொண்டு வந்து சேர்த்தணும்னு வேண்டிட்டு இருக்கும்போது கண்ணு முழிச்சு பாக்குறாங்க பாக்கியம். அங்க சூடாமணியை காணோம், அதுக்குள்ள எங்க போயிட்டா, இவ்வளவு நம்பிக்கையா இருந்தனே, இப்போ அண்ணி எங்க போயிட்டாங்க அப்படின்னு பாக்கியம் தேடுறாங்க.
அச்சோ வீரா
அவ திரும்பி பாக்குறாங்க, வீரா மகாலட்சுமி மாதிரி இவளே நம்ம வீட்டுக்கு மருமகளா வரணும், வருவா, நம்மளுக்கு தெய்வம் மாதிரி கூடவே இருக்கா அப்படின்னு பாக்கியம் நினைச்சிட்டு இருக்கும்போதே கரெக்டா வீராவுக்கு பக்கத்துல சூடாமணி வந்து நிக்கிறாங்க.
சூடாமணி
பாக்கியம் நீ ஒன்னும் பதறாத, அவங்களுக்கு தோணுனதை அவங்க சொல்றாங்க, ஏதோ நடக்குது, நடக்கிறதெல்லாம் நமக்கு நல்லதுன்னே நீ நினை, கண்டிப்பா சிவபாலன் தான் வீரா கழுத்துல தாலி கட்ட போறான், சண்முகமே மன பிரியத்தோட இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க போறான் பாருங்கிறாங்க சூடாமணி. அப்படியே மதனி சொல்ற, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க பாக்கியம். அம்மா என்னம்மா நினைச்சிட்டு இருக்க, ஏமா இப்படி தன்னை போல பேசிட்டு இருக்க, நீ கொஞ்சம் அமைதியா இருன்னு சொன்னனால இப்படிதான் பேசிட்டு இருப்பியா அப்படின்னு பரணி பாக்கியத்தை திட்டுறாங்க. அடிப்போடி, என்கிட்ட முக்கியமான விஷயத்த சொன்னா அதை தாண்டி நான் கேட்டேன், நடக்க போற விஷயத்த என்கிட்ட சொன்னா நான் காது கொடுத்து கேட்டுட்டேன், என்ன நடக்குமோ அதுதான் நடக்கும், ஆனா நீங்க நினைக்கிறதெல்லாம் எதுவும் நடக்காதுங்கிறாங்க பாக்கியம்.
மதுனி
அம்மா நல்ல காரியம் நடக்க போற நேரத்துல இப்படி அபசகுணமா பேசிட்டு இருக்காத, இன்னும் கொஞ்ச நேரத்துல வைஜெயந்தி குடும்பத்துல இருந்து எல்லாரும் வந்துருவாங்க, மாப்பிள்ளை வீட்டார் எல்லாரும் வரும்போது நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தா நல்லாவா இருக்குதுங்கிறாங்க பரணி. டேய் சண்முகம், அந்த போலீஸ்கார அம்மாளுக்கு வேணா நீ வாக்கு கொடுத்துருக்கலாம், ஆனா நடக்க போறது என்னமோ நான் என் மதனிக்கு கொடுத்த வாக்கு தாண்டா நடக்க போகுது, வீரா தாண்டா என் வீட்டு மருமக, நீங்க யார் என்ன சொன்னாலும் சரி என்னோட வீட்டுக்கு மருமகளா வரப்போறது வீரா தான்னு உறுதியா சொல்லிட்டு பாக்கியம் அங்கிருந்து போயிடுறாங்க. பாக்கியம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றாங்க, இப்படி பேசிட்டு இருந்தா நல்லாவா இருக்குதுங்கிறாங்க வைகுண்டம். அண்ணே நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போ, வீராவுக்கு மாப்பிள்ளைனா என் பையன் தான், இதுதான் நடக்க போகுது, நீங்க என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் அங்கிருந்து போயிடுறாங்க. என்னடா சண்முகம், அத்தை சொன்னதா சொல்லி அம்மா வேற இப்படி உளருதே, இதை நம்புறதா வேண்டாமான்னு எனக்கு ஒரே குழப்பமா இருக்குதுங்கிறாங்க பரணி.
பரணி
அத்தை ஏதோ ஆசையில தான் இப்படி பேசிட்டு இருக்கு, உங்க அப்பா அந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் நிச்சயமா இந்த கல்யாணத்தை நடத்த விட மாட்டான், அதாவது போய் அந்த கௌதமியே கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா நிம்மதியா இருக்கட்டும்.
வீரா
வைஜெயந்தி மேடம் வீட்டுல அவங்களும் அவங்க பையனும் பாக்கறக்கும் பழகறக்கும் எல்லாம் நல்லவங்களா இருக்காங்க.
வீடு
தேடி வந்து அவங்க வசதிக்கு நம்ம வீராவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேக்குறாங்க. வீராவுக்கு இந்த வாழ்க்கை தான் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன், அதனால அந்த கௌதம் பையனுக்கே வீராவை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், இதுதான் என்னோட முடிவுன்னு சொல்லிடுறாங்க சண்முகம்.
சரிடா சண்முகம், நீ என்ன முடிவு எடுக்கிறியோ அது சரியா தான் இருக்குங்கிறாங்க.
ரத்னா
வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அறிவழகன் ரத்னா ரெண்டு பேரும் உறுதியா இருக்காங்க. ஆனா அறிவழகனோட அப்பா தான் கொஞ்சம் குறுக்க பேசுறாரு, என்ன செய்யறதுங்கிறாங்க. அறிவழகன் ஸ்ட்ராங்கா இருக்கும்போது அறிவழகனே அவங்க அப்பாவை சமாளிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டாரு. நம்ம தான் எந்த விஷயத்தையுமே மறைக்கலையே, நம்ம எல்லா உண்மையும் அவங்க கிட்ட சொல்லியாச்சு. அவங்க திரும்பவும் எல்லாத்துக்கும் சம்மதப்பட்டா வீடு தேடி வந்து முறைப்படி பொண்ணு கேட்டு பரிசம் போட்டோம். சம்மதம்னா ரெண்டு கல்யாணத்தையும் நம்ம ஜாம் ஜாம்னு நடத்திடலான்னு சண்முகம் ஒரு வீட்டுக்கு மாப்பிள்ளைங்க வராங்கன்னு கனவுகளோட எதிர்பார்ப்போட இருக்காங்க. அங்க வைஜெயந்தி குடும்பமும் அறிவழகன் குடும்பமும் வந்திருக்காங்க.
வந்த
அதுவும் மாப்பிள்ளைங்களை வைகுண்டத்துக்கிட்டையும் சண்முகத்துக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்க சொல்றாங்க. அறிவழகன் ஓடி ஓடி விழுந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இந்த பக்கமா கௌதம் இஷ்டமே இல்லாம இருந்தாலும் அம்மாவுக்காகவும் பழி வாங்கணுங்கிறதுக்காகவும் போய் சண்முகத்தோட காலில் விழறாங்க.
சண்முகத்தை
அப்பதான் கௌதமோட பாக்கெட்ல இருந்த போட்டோ, விருமனோட போட்டோ சண்முகம் காலடியில் விழுது. அப்ப யாருமே அந்த போட்டோவை கவனிக்கல. அப்பதான் அங்கங்க எல்லாரும் உட்காந்து நிச்சயதார்த்தம் பேசி உறுதி சொல்ற நேரத்துல தான் அப்ப அந்த போட்டோவை பாக்குறாங்க சண்முகம்.
நிச்சயதார்த்தம்
இந்த போட்டோவில் இருக்கிறது யாருன்னு தெரிஞ்சுக்கிட்ட சண்முகம் அப்படியே கொதிச்சு போயிருக்காங்க. இவன் போட்டோவை இவன் எதுக்கு வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. மாப்பிள்ளையோட அப்பா அம்மா, பொண்ணோட அப்பா அம்மா பேரை படிக்கிறேன்னு சொல்லி ஐயர் படிக்கிறாங்க. அப்ப வைஜெயந்தி மேடம் அவங்க வீட்டுக்காரரோட பேரை வேற மாதிரி மாத்தி சொல்றாங்க.
சண்முகத்துக்கு
சந்தேகமா இருக்கு, இல்ல உண்மையான பேர் என்னன்னு சொல்லவும் அப்ப கௌதமே உண்மையா உளறிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் சண்முகத்துக்கு புரியுது, இவங்க பழி வாங்குறதுக்காக இந்த வீட்டுல பொண்ணெடுக்க வந்திருக்காங்க, அயோக்கியமான குடும்பத்துக்கு நான் பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க சண்முகம்.
இப்படி வைஜெயந்தி
கோவத்துல கொந்தளிச்சு நிக்கிறாங்க. என்ன சண்முகம், என்கிட்டயே உன்னை திமிர காட்டுறியாங்கிறாங்க. சண்முகத்தை குடும்பத்துல ஒவ்வொருத்தரா பழி வாங்கின விஷயம் எப்படியோ சண்முகத்துக்கு தெரியுது. இது எப்படியோ சூடாமணி கனி மூலமா வந்து உண்மையும் கொட்டிடுறாங்க.
எல்லா
அதுக்கப்புறம் வைஜெயந்தி பேச்சு மூச்சு இல்லாம அப்படியே சண்முகத்தையே பார்த்து உறைஞ்சு நிக்கிறாங்க. என்ன மேடம் அப்படி பாக்குறீங்க? உங்க புருஷனை நான் கொண்டதான் நினைச்சு என் குடும்பத்தை நீங்க பழிவாங்க வந்தீங்களா? என் அம்மா இன்னும் தான் இருக்கா, எல்லாரும் செத்துட்டு தான் நினைக்கலாம்.
உயிரோடு என்
குடும்பத்துக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போதெல்லாம் எனக்கு காவல் தெய்வமா நிக்கிறான்னு சொல்றாங்க.
வைஜெயந்திக்கு
ஒண்ணுமே புரியல, எப்படிடா இவ உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டானே, நம்ம நினைச்சது எதுவுமே நடக்காம போச்சே. கௌதமா வச்சு எப்படியாவது வீராவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போய் இந்த குடும்பத்தை ஆட்டி படைக்கணும், ஒவ்வொருத்தரா பழி வாங்கணும், இந்த சண்முகத்தை தெருவில் நிறுத்தணும், அவனுக்கு மன வலியும் வலியும் அதிகமாக கொடுத்து வேடிக்கை பார்க்கணும், சித்திரவதை பண்ணணும்னு நினைச்சோமே, அதெல்லாம் நடக்காம போச்சே, ஒரே நொடியில தலைகீழா மாறி போச்சேன்னு நினைக்கிறாங்க வைஜெயந்தி.
உடல் எல்லாம்.